புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக பேசி பேசி எல்லாரும் செய்தியாக்கி செய்தியாக்கி எல்லாரையும் பேச வச்சு இன்றைக்கி சிறைக்கு அனுப்பியாச்சு பிரியாணி மேன் என்கின்ற அபிஷேக் ரபி அவர்களை வந்து சென்னையில் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதற்காண்டி அரெஸ்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையில ஒரு சந்தேகம் இருந்துச்சு, நம்ம தமிழ்நாடு காவல்துறை இப்படி நடவடிக்கை எடுப்பாங்களா, பரவாயில்லையப்பா, உண்மையிலேயே பாட்டு நினச்சேங்க இந்த விஷயத்தை பார்க்கும்போது. ஏன்னா முந்தானத்து வந்து அவர் லைவில் பேசும் நேரில் பேசும்போது திரும்பி தூக்கு பண்ணுற மணிக்கு ஒரு வீடியோ வீடியோ எடுத்து பண்ணுறாப்புல, அவர் லைவில் அப்படியே பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. நான் நினச்சேன் கைதுன உடனே இந்த தூக்கு மாட்டுறதுக்காண்டி ஏதோ கைது பண்ணுறாங்க, அது ஏற்கனவே ஐபிசி செக்ஷன் படி தப்பு, தற்கொலை பண்ணுறது தப்பு தான், அதுக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை உண்டு. ஸோ அதனால கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஎன்எஸ் ஆக்டோட கொண்டு வந்துட்டாங்க, ஏதோ புது சட்டத்தை மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. அப்போது ஒரு அவர் மனநிலை மாற்றுறதுக்காண்டி ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்கன்னு நினச்சி பார்த்தா அவர் வந்து ஆபாசமாக பேசிட்டார், அதனால் கைது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த கைதை வரவேற்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா அவர் சென்னை பூங்காவை பற்றி பேசும்போது, செம்ம செம்மொழி பூங்கா பற்றி பேசும்போது அந்த பூங்காவில் நிறைய வார்த்தைகள் வந்து நம்ம அதை அந்த வார்த்தைகள் கேட்கவே முடியாது. அந்த ஒரு இருக்கை இருக்கும், இருக்க சீட் இருக்கும், அந்த சீட்டை பற்றி இப்படி உட்காந்துக்கலாம், இப்படி இப்படி குனிஞ்சிக்கலாம் அப்படின்னு பல பாடி சேமிங்கெல்லாம் பண்ணி பண்ணியிருந்தாப்புல. கண்டிப்பான முறையில் அதில் தண்டிக்கப்படுறவங்க கிட்ட கண்டிப்பாக தண்டிக்கப்படுற, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நமக்கு இங்கே ஒரு கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்குது, இங்கே யாரெல்லாம் திமுகக்கு எதிராக பேசுகிறாங்களோ, திமுகக்கு ஆதரவாக பேசுகிறாங்களோ, இரண்டு கட்டமாக இங்கே இருக்குது. திமுகக்கு எதிராக யாரும் பேசுனாங்களா, எதுலையாவது சிக்குவாங்களா, எப்போவாவது மாட்டுவாங்களா, அதை வந்து கண்காணிப்பதற்கு ஒரு படை இருக்குது. அந்த படை பார்த்திங்கன்னா திமுக ஐடி விங் படை கிடையாதுங்க, போலீஸ்லேயே ஒரு ஒரு டீம் இருக்குது. அதாவது யார் என்ன பேசுகிறா யூடியூப்பில், ரொம்ப குறிப்பாக தான் யூடியூப்பில் யார் என்ன பேசுகிறா, ஃபேஸ்புக்கில் யார் என்ன எழுதுகிறா, ட்விட்டர் இந்த எக்ஸலத்தில் யார் என்ன பதிவிடுறா, இதை தவிர எதையுமே நீங்கள் பார்த்துக்கிடக்கூடாது. அதான் உங்களுக்கு முக்கியமான வேலை. என்னது, இணையதளத்தில் தலைவரை பற்றி யார் தப்பாக பேசுனாங்கன்னா என்னைக்காச்சும் எதுலையாவது சிக்குவான், சேர்த்து மாற்று உள்ளத்துக்கு போட்டுரு அப்படிங்கிறதற்கு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூடியூப்பில் நமக்கு ஆதரவாக யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க கார் ஆக்சிடெண்ட்டே பண்ணாலும் பரவாயில்ல, தன்னுடைய குழந்தை கருவில் இருக்கும்போதே துபாய்க்கு போய் ஆ என் குழந்தை பெண் குழந்தை எனக்கு பிறக்க போகுதுன்னு சொல்லி அந்த ஜெண்டர் அந்த அந்த குழந்தை தன் அந்த குழந்தைய வெளிப்படுத்தின அது கூட தப்பு கிடையாது. ஆனால் அவர் யாராக இருக்கார்? அவர் திமுக சப்போர்ட் பண்ணுறவர். அவர் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு மணிப்பீடியை போட்டார்ல, இர்ஃபானு மன்னிப்பு கட்டார்ல, அப்போ அவர் கைது பண்ணாதீங்க. ஏங்கிற ஆக்ஷன் பண்ணி யாராக நிற்பாங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க எல்லாம் இர்ஃபானை தப்பாக பேசிட்டே இருக்கிறாங்க. ஆக்சிடென்ட் பண்ணி மறைமலை நகர் இடத்துல வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டாப்புல ஒரு விபத்து ஏற் ஏற்பட்டுருச்சு. அந்த ஆக்சிடென்ட் பண்ணி இருபத்தி மூணு நிமிஷம் யாருங்க நிற்பா? நீங்கள் நிற்பீங்களா? நீங்கள் நிற்பீங்களா? முதல்ல இந்த வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் நிற்பீங்களா? இருபத்தி மூணு நிமிஷம் ஒரு ஆள் நீங்கள் கொலை பண்ணிட்டீங்க, காரில் போகிறீங்க, வேகமாக போகிறீங்க, எதுவாக போகிறீங்க தெரியல, உங்கள் உங்கள் வண்டியில் வந்து விழுந்துட்டார் ஒருத்தர் வந்து, நீங்கள் முதல்ல இறங்குவீங்க அந்த காரை விட்டு? எங்கள் irfan எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பாருங்கள், கனிமொழி அவருக்கு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, உதயண்ணா கூட இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. உதயண்ணா அவருக்கு ரொம்ப டீப் ஃப்ரெண்டு, அது போக திமுக எல்லாரும் டீப் ஃப்ரெண்டு, அவர் பெரிய பெரிய ஆள் அவர் வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து சாதாரண ஆள் கிடையாது irfan அவர்கள் வந்து. அப்போ அப்படி இருக்கும்போது irfan அவர்கள் பாருங்கள் காரை விட்டு இறங்கி இருபத்தி மூணு நிமிஷங்க. எனக்கு இந்த இந்த இது ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. எனக்கு அந்த அவருக்கு ஒரு பீச்சுமே போடலாம், சுற்றி நின்று ஊரே பார்க்க அந்த பீச்சுமே போட்டு எங்கள் irfan அவர்கள் வந்து பாராட்டணும். ஒரு ஆளாக கொலை பண்ணி யாருமே செய்ய மாட்டோம், நீங்கள் நான் யாருமே செய்யாத ஒன்று irfan இருபத்தி மூணு நிமிஷம் நின்று அந்த இடத்துல பார்த்து பேசி முடித்து இருபத்தி நிமிஷத்தில் வெளியில் போயிருக்காருங்க. இப்படிப்பட்ட ஆள்களுக்கு மீது எந்த வித வழக்கு கைது எதுவுமே கிடையாது. திமுக ஆதரிச்சு பேசினா இந்த பிலிப் பிலிப்புன்னு ஒருத்தர் நம்ம அவர் வந்து பேசிக்கிட்டே இருக்கணும், எப்போ வேணாலும் பேசணும், அவர் கைதே பண்ண மாட்டாங்க. இவங்க வந்து அவர் யாரை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பேசலாம், அவரை பற்றி கைது பண்ணதற்கு இந்த அரசு எதுவுமே செய்யுது. இதையெல்லாம் தாண்டி ஒருத்தர் இருக்கார், யார்? நம்ம இது ஒரு காமெடி, டார்க் காமெடின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி சிரிக்காருங்க, அது நீங்களே அதை பாருங்கள்.
ஏதாச்சும் சாதாரணமா சொல்றாரு அவரு, சாதாரணமா சொல்லுவார். நான் ஹைகோர்ட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்தோம், உயர்நீதிமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி. நான் கலைஞர் என் தோல்ல கை வச்சுட்டு வர்றாரு, லிப்ட் திறக்குது. நாங்க ஒரு ஆறு ஏழு போய் போயிட்டோம், மேல போகல, வெயிட் கூட இருக்கு இறக்குனாங்க. அந்த லிப்ட் பையன் சொன்னா, சார் அந்த அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான்னா. கலைஞர் சொன்னாரு, என்ன ஏன் அந்த லிப்ட் பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார். ஒரே நிமிஷம், என்ன அந்த லிப்ட் பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார். அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமூகத்தை பத்தி
லிஃப்ட்டுக்குள்ளே ஏறணும், அஞ்சு பேர் தான் போகணுமா? அது என்ன வார்த்தை பதிவு பண்ணார் பார்த்துக்கிட்டிங்களா? இவ்வளோ
சார் அந்த அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான்னா. கலைஞர் சொன்னாரு, என்ன ஏன் அந்த லிப்ட் பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார்.
இவ்வளோதான் இவ்வளோதான். நம்ம என்ன சொல்கிறோம்னா எல்லாரும் கைது பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். தப்பு பண்ணுறாங்களா, ஆபாசமாக பேசுகிறாங்களா, இணையதளத்தில் நீங்கள் செக்ஷன் போட்டிருக்கீங்க, த்ரீ பி பிஎன்எஸ் ஆக்டில் தான் போட்டிருக்காங்க. நம்ம briyaniman அபிஷேக் ரவி அவர்களை வந்து ஒரு நாலு செக்ஷனில் போட்டாச்சு. மொத்தத்தில் பிஎன்எஸ் போட்டாச்சு, ஐடி போட்டாச்சு, அப்புறம் தமிழ்நாடு பெண்கள் வன்கொடுமை சட்டத்தில் போட்டாச்சு, அப்புறம் அதுக்கு இன்னொரு சட்டம், ஒரு மூணு நாலு சட்டத்தில் தூக்கி ஒரு தூக்கி போட்டாச்சு. இப்போ நீதிமன்ற காவல் தூக்கி வச்சுருக்கிறீங்க. கண்டிப்பாக நம்ம நம்ம என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் நாலு நாற்பதுமே போடுங்க, அவர் பெண்களுக்கு எதிராக பேசிட்டார், சின்ன பிள்ளைங்க அப்யூஸ் பண்ணி பேசிட்டார், அப்புறம் அசிங்க வார்த்தை பேசிட்டார், கெட்ட வார்த்தை அதிகமாக போட்டு பேசிட்டார், இணையதளத்தை பாடி பண்ணிட்டார். பிஎன்எஸ்லேருந்து நீங்கள் என்னெல்லாம் இருக்குது, இப்போ புதுசாக வந்து பிஎன்எஸ்எஸ் அப்புறம் பிஏ பிஎஸ்ஐ அப்படி எல்லா ஆக்டும் நீங்கள் போடுங்க, போட்டு உலகத்துக்கு வைங்க, அதில் தப்பே கிடையாது. ஆனால் எல்லாரையும் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய திமுக ஆதரவு இருக்கக்கூடிய ஒருத்தங்களை மட்டும் நம்ம வந்து கைது பண்ணாமல் போகிறது. அவங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம், யூடியூப்பில் என்ன வேணாலும் எழுதிக்கிடலாம் இணையதளத்தில், அவங்கெல்லாம் அங்கே விட்டுருவோம். ஆனால் திமுக எதிராக யார் எப்போ பேசுகிறாங்களோ அவங்கள பிடிச்சி வச்சு என்ன பண்ணுவாங்க, காவல்துறை கைது பண்ணிடுவாங்க. இப்போ புது ட்ரெண்டு, நம்ம திமுக அரசு மு க ஸ்டாலின் இருக்கு, தேட்டருக்கெலாம் போனீங்கன்னா விளம்பரம் போடுவாங்கங்க, மகத்தான திட்டம், வீடு இல்லம் தேடி மருத்துவம். எவ்வளோ பெருமையாக பீத்திக்கிட்டீங்க. பெருமையாக பீத்துறது பிரச்சனை கிடையாதுங்க, எதை வேணாலும் பீத்திக்கலாம். இப்படி வார்த்தை பேச தப்பாக நினைக்காதீங்க. அங்கே செவிலியர்கள் அவங்க இல்லம் தேடி மருத்துவம் சொல்லி வேலை பார்க்குறாங்க. செவிலியர்களுக்கு காசு யார் கொடுப்பா? சம்பளம். அந்த சம்பளத்துக்கு போராடுவதற்கு சென்னையில் நிறைய பேர் இருக்குன்னு பேருக்கிறாங்க. அது போக இங்கே உள்ளூர் மக்கள்லாம் சேர்ந்து சரி சென்னைக்கு அங்கே ஆதரவு தெரிவிப்பு சொல்லி போகணும்னு பார்த்தா அந்த ஊரை நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே. மக்களை தேடி மருத்துவர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. சம்பளத்தை உயர்த்தி வழங்கு. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெக்கமாக இல்லை இதெல்லாம் வந்து? ஆ வெக்கப்படுறதுக்கெலாம் வந்து சம்பளம் கொடுக்க வக்கு இல்லை. அந்த திட்டத்தை பற்றி என்ன பெருமையாக பேசிக்கிட்டு மக்கள் கேட்க மாட்டாங்க. அந்த அந்த மக்களுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய இல்லம் தேடி கல்வின்னு பெருமையாக பேசிடுவாங்க. அங்கே சம்பளம் எவ்வளோ தெரியுமா? அவங்க அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப குறைவான சம்பளம். அந்த சம்பளத்தை உயர்த்துங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டால் அவங்கள தூக்கி குண்டா கொண்டு போய் இந்த பெரிய கைது கொலை குத்தம் பண்ண மாணிக்க அங்கெல்லாம் படித்தவங்கங்க. ஒரு டுவெல்த்து முடித்த ஒரு கான்ஸ்டபிள், டுவெல்த்து முடித்த ஒரு ஏட்டையை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து நீங்கள் படிப்புக்கு மரியாதை எதையும் கண்டுக்கிறது கிடையாது. அவங்கள அப்படியே அப்பட்டமாக தூக்கி உள்ள தூக்கி போடுறது, ஏதோ ஒரு கொலை குத்தம் பண்ணுற மணிக்கு அவங்கள வேலை பார்க்க வேண்டியது, அவங்க ட்ரீட் பண்ண வேண்டியது. அவங்க நடவடிக்கை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும் காவல்துறை நடவடிக்கையே வந்து. இப்போ இந்த செவிலியர்கள் போராடுறாங்க, அதுக்கு ஆதரவு தெரிவிப்புன்னு சொல்லி சென்னைக்கு அவங்க கிளம்பி வராங்க. போகிற இடத்துல கைது பண்ணுறாங்க, பேருந்தில் வச்சு எல்லா இடத்துக்கும் விடுதலை தூக்கி வச்சாச்சு. இது எப்படி பெருமையாக பேசுகிறீங்க? இல்லம் தேடி மருத்துவம் மகத்தான திட்டம், மூன்று ஆண்டுகளில் முத்தான திட்டம் பேசுகிறீங்க. பேசினா போதாது, திட்டத்தை செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய செவிலியருக்கு சம்பளம் கொடுக்க வக்கு இருக்கணும். புரியுதுங்களா? டப்பு இல்லை நம்மகிட்ட. அதை உயர்த்தி அந்த அங்கே உள்ள மக்களுடைய சாதாரண கோரிக்கை சம்பளம் உயர்த்துங்க, அவ்வளோதான்.
அதை கூட இந்த அரசு செய்ய மாட்டேங்குது. இன்னொரு பக்கத்தில் இந்த மா மதுரை மாவட்டம் கப்பலூருங்கிற ஊரில் அங்கே வந்து சுங்கச்சாவடி இருக்குது, அதாவது டோல்கேட் இருக்குது. அந்த மக்களுடைய எல்லாருடைய கோரிக்கைங்க. சாதாரணமாக வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும் போராட போகலை, அந்த ஊர் மக்கள் அதற்கென்றே ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த சுங்கச்சாவடி எதிர்ப்பாக குழுவை ஆரம்பித்து எல்லாருடைய கோரிக்கையுமே அந்த சுங்கச்சாவடி எடுக்கணுங்கிறது தான். இடஞ்சலாக இருக்குது, இந்த சுங்கச்சாவடி இந்த இடத்துல தேவையில்லை அப்படின்னு சொல்லி மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க. பல ஆட்கள் கோரிக்கை வைக்கிறாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுக்குறாங்க, பல முதலமைச்சருக்கு கடிதம் எழுதுறாங்க. பல பிரச்சனைகளை தாண்டி இப்போ போராட்டத்துக்கு வந்தால் மக்களை கைது பண்ணுறாங்க. முன்னாள் அமைச்சர் சுபோதயகுமார் வந்து நிற்கிறாப்புல, அவரை கைது பண்ணி போட்டாச்சு, அதிமுக அமைச்சர். இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக வரக்கூடிய அது உறவுகளை என்ன பண்ணுறாங்க, கைது பொழுதுக்கு வைக்கிறாங்க. என்ன என்ன பண்ணிட்டீங்க நீங்கள் வந்து? யாருக்காக இந்த சுங்கச்சாவடி இருக்குது, எதற்காக சுங்கச்சாவடி இருக்குது? மக்களை வேண்டான்னு சொல்கிறாங்க அந்த ஊர் மக்களை, எங்களுக்கு இந்த இடத்துல சுங்கச்சாவடி வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க. அதை எதிர்த்து ஊர் மக்களை போராட போகிறாங்க. அது நாம் தமிழர் கட்சி ஆதரவாக போகுது. அது என்ன பண்ணுறாங்க, அவங்கள கைது பண்ணி உழுதுக்க வேண்டியது. செவிலியர்கள் உழுதுக்க வைக்கிறாங்க, ஆ ஆசை ஆசைகளை போராடுறாங்க, உழுதுக்க வைக்கிறாங்க. யார் போராடலை உங்கள் ஊரில், உங்களுடைய ஆட்சியில்? விவசாயிகளும் போராடுறாங்க. தாங்க கும்பகோணத்தில் சிப்காட்டை மேல்மா சிப்காட்டு விவசாயிகள் மீது குண்டாசை நீங்கள் போட்டு விட்டீங்க. பெரிய ஒரு மோசமான ஒன்று பண்ணி விட்டு போயிட்டீங்க. அதற்கெல்லாம் கருமா இருக்கா? கருமா எனக்கு யாரும் சும்மா விடாதுடா, கருமா is the boomer repeat வரும்ல. அது வந்து இன்னொரு பக்கத்தில் இங்கே பாரந்த விமான நிலையம் மக்கள் இன்னும் போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அவங்க யாரை பார்க்கனே தெரில. அவங்க வந்து அவங்க சொல்ல போனால் அவங்க நாங்கள் தமிழ்நாடு விட்டே போயிருந்தோம் அப்படிங்கிறாங்க. எங்கள் தமிழ்நாடு எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு எங்களுக்கு பிரித்து விட்டுங்க நீங்கள், நாங்கள் வேறு மாநிலத்தில் நாங்கள் சேர்ந்து போயிருந்தோம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்கே அங்கே பெரிய கொடுமை நடந்துகிட்டு இருக்குது. இல்லை அமைச்சர்கிட்ட நேரடியாக பேச போனாங்கன்னா ஏவாவேல் அமைச்சர்கிட்ட ஒரு பெண் ஒருத்தங்க பேசுகிறாங்க, அங்கே என்ன பேசுகிறாங்க நீங்களே பாருங்கள்.
வராது பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கு நீ சட்டம் பேசிருக்கிற பேசுற.
தண்ணி தான் கவர்மெண்ட்.
எனக்கு தெரியாத மக்களை பத்தி. ஸ்ரீமதி யாருங்க என் வீட்டுக்காரனாச்சு. நான் மக்களோட அருமை கல்யாணம் பண்ண அன்னைக்கு குழந்தை.
ஒரே நாள்ல நடக்குமாமா?
அது கல்யாணம் பண்ணாதானே தெரியுது.
ஒரே நாள்ல நடக்குமாமா?
கல்யாணம் பண்ண அன்னைக்கு குழந்தை.
இது அமைச்சருடைய பதில். ஒரு நாள்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இதெல்லாம் என்ன பதில்? ஒரு அமைச்சர் பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கன்னு சொல்கிறீங்க, சமூக நீதிங்கிறீங்க, எல்லாம் பேசுகிறீங்க. இவர் பேசினா, briyaniman பேசினா, அபிஷேக் பேசினா தப்பு, கரெக்டு. இதே தானே கருணாநிதி அவர்களும் பேசியிருக்காரு. அது ஒரு காமெடி மாதிரி ஆறாசம் மேடையிலேருந்து பதிவு பண்ணுறாரு. இந்த திமுக உடம்பிருப்பு லாபிகள் எல்லாம் கெட்ட வார்த்தை போட்டு தான் பேசுவோம். எவனும் உருப்படியாக பேசுகிறேன்னா இவராக ஒரு பொறுக்கி பையன், ஒரு அயோக்கிய பையன், ஒருத்தர் உருப்படியாக பேசுகிறேன்னா போகிற போக கெட்ட வார்த்தை போட்டு பேசுகிறோம். ஆனால் யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு நல்ல மணிக்க அந்த இவர் இவர் அதை சொன்னார் அதை சொன்னார், பெண்களை அடிமைப்படுத்துறது மயிறு மட்டும்லாம் பேசுவாங்க. கெட்ட வார்த்தை தான் எதுவும் பேச மாட்டான், பொறுக்கி பையன் போல இருக்கு. வீட்டில் போயிட்டு குடும்பம் பக்கம் தான் பேசுவாங்க போல இருக்கு, கெட்ட வார்த்தையாக போட்டு பேசுவாங்க போல இருக்கு, பொறுக்கி பையங்க. அவனும் அப்படி இருக்கிறாங்க. சரி, அமைச்சராவது ஒழுங்காக பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா அவர் இந்த வார்த்தை இந்த மாதிரி வார்த்தை பதிவு பண்ணுறாரு.
யாரை தான் இந்த திமுக அரசு உருப்படியாக விட்டுருக்கு? திமுகக்கு ஆதரவாக இருந்தால் உருப்படியாக இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணி விடுவாங்க. திமுக எதிராக இருந்தால் என்ன பண்ணிடுவாங்க? அவங்கள உள்ள தூக்கி போடுறதுக்கு இந்த அரசு வேலை பார்க்கும். அதற்கு எந்த ரூபத்திலலாம் ரெடி பண்ண முடியுமோ எல்லாம் செய்வாங்க. செய்யுங்க, ரெண்டு வருஷம் தானே உங்கள் கையில் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, செய்யுங்க. அடுத்து மக்களுக்கு அதிகாரம் ஒரு நாள் வரும் தெரியுங்களா? என்ன வரும் அதிகாரம்? இந்த வாக்கு. அன்னைக்கு மொத்தமாக திமுகவை குப்புற போட்டணும். இந்த குப்புக்கு போட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு உண்மையான விடிவு காலம். இந்த பிரியாணி மேன் அவர்கள், ரபி அபிஷேக் ரபி அவர்கள் வந்து திமுக இன்ஃப்ளூயன்ஸ் சொல்ல போனால் அவரும் திமுக லாபியை சார்ந்த ஒருத்தர் தான். இப்போ அவரை நீங்கள் வில்லன் ஆக்கிட்டீங்க. இப்படி ஒருத்தனே ஆக்கிட்டே வாங்க, உங்கள் பலத்தை கொஞ்சம் கொஞ்சம் நீங்களே குறைச்சிக்கோங்க. சீக்கிரத்தை உங்கள் கட்சி அடைஞ்சால் நல்லது, வேறு ஒன்றும் எதிர்பார்க்கல. அது மட்டும் சீக்கிரம் நீங்களே பண்ணிடுங்க. நன்றி.